என் பேர் திலீப்.
திலீப், நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
நாங்கள் தோப்பூர்.
தோப்பூர்.
ம்.
இப்போ வந்து நீங்க ஒரு ஜோடி ம வண்டி எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இது எப்படி ஹள்ளிக்காரில் சேருமா பூரணியில் சேருமா?
ஹல்லிகர்.
ஹள்ளிக்கார் இருக்கிறது.
ஆமாங்க.
இப்போ இந்த மாதிரி ஹள்ளிக்காரில் ஜோடிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணால் கிடைக்குமா?
கிடைக்கும்.
எத்தனை உருப்படி எப்பவுமே கைவசம் இருக்கும்?
அது நாங்கள் வாங்குறத பொறுத்து இருக்குது.
வாங்குறத பொறுத்து இருக்கு.
ம்.
சரி, ரேக்லாக்கு யூஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா என்னென்ன மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கீங்க இதுக்கு?
Training.
Welcome to TAMILSINGAM channel.
அண்ணா குப்பநாயக்கண்ணா.
எல்லாருக்கும் வணக்கம். நாம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால வண்டி எருதுகள், அதாவது வண்டி பழக்கத்தை கொண்ட எருதுகள் வந்து விற்பனை கொண்டாந்துருக்காங்க. என்னென்ன பிரீட்ல வந்திருக்கு என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டலாம். ஆஹ் தம்பி தான் கொண்டாந்துருக்கு. அப்படி தம்பி வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்கிருந்து வரீங்க? உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
அண்ணா நான் குப்பநாயக்கன் காரண்ணா.
குப்பநாயக்கன் காடு,
ஆ அந்தியூர்லேருந்து வெளித்தப்பு ரோடுண்ணா.
வெள்ளி திருப்பூர் ரோட்டில் இருக்கா?
ஆ.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்து எத்தனை ஜோடி கொண்டாந்துருக்கீங்க விற்பனைக்கு?
அண்ணா ஒரு அஞ்சு ஜோடி வந்துருக்குண்ணா.
அஞ்சு ஜோடி, எல்லாமே வண்டி எருதுதான்.
ஆமாண்ணா.
சரி, ஓகே. ஃபர்ஸ்ட் இந்த காங்கேயம் உங்களுதா?
ஆமாங்கண்ணா.
அதில இருந்து பார்த்துடலாமா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம்.
ரெண்டுமே காய் அடிக்காது.
ஆமாங்கண்ணா.
வண்டி பழக்கமெல்லாம் இருக்கா?
அண்ணா எல்லாம் இருக்குண்ணா.
வண்டி பழக்கம், ஏர் பழக்கம் எல்லாமே இருக்கு. ஆ ஆ இன்னும் பல் போடாதது.
ஆ பல்லு போடலண்ணா.
பல் போடல, காய் அடிக்கல ரெண்டுமே.
ஆமாங்கண்ணா.
என்ன ரேட்டுமா வருது ஜோடி?
அண்ணா ஒன்றும் பத்து வருதுண்ணா.
ஒன்று பத்து.
ஆ வந்து அனுசரித்து கொடுக்கலாண்ணா.
என்ன ரேட்டுனா கொடுப்பீங்க? அனுசரிச்சு கொடுக்கலாம். சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
எந்த இதுவும் இல்லைண்ணா.
நீங்க எப்படி வியாபாரியா விவசாயி?
ஆமாண்ணா, வியாபாரிண்ணா.
வியாபாரி தான். எப்பவுமே ரெகுலரா உங்ககிட்ட மாடு கண்ணுகள்லாம் கிடைக்குமா?
ரெகுலராக இருக்குண்ணா. ரெகுலராக இருக்குண்ணா.
ரெகுலரா இருக்கு. வண்டி ஏறுதுகள் மட்டும் தான் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆ வண்டி எல்லாமே ஆடு மாடு கோழி எல்லாமே வாங்கலாண்ணா.
எல்லாமே வாங்கலாம்.
ஆ எல்லாம் வாங்கலாண்ணா.
சரி, ஓகே. அப்படியே இந்த லம்பாடி ஜோடி பாத்திரலாம்.
ஆ.
இது பாத்தீங்கன்னா சீர் பண்ணிட்டீங்களா? காயெல்லாம் அடிச்சு
ஆ இதெல்லாம் காய் அடித்து கால் வாட்டியாச்சுண்ணா.
காய் அடிச்சு காது வாட்டியாச்சு.
ஆ.
இது எத்தனை பல் தரத்தலமா இருக்கு?
அண்ணா ரெண்டு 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 பல்லுங்கண்ணா.
ரெண்டு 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 பல்லு.
ஆமாங்கண்ணா.
ஆஹ் இப்ப இதுக்கு வந்து விவசாய வேலை எல்லாமே தெரியுமா?
எல்லாமே இருக்குங்கண்ணா.
எல்லாமே தெரியும்.
ஆ.
என்ன ரேட்டு சொல்றீங்க இது?
அண்ணா ஒன்றும் பாஞ்சு போச்சுண்ணா.
ஒன்றும் பாஞ்சு சொல்றீங்க. என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஆமாண்ணா. வந்தால் அனுசரித்து பேசிக்கலாண்ணா.
அனுசரிச்சு பேசிக்கலாம்.
ஆ.
சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லை.
எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
சரி, ஓகேங்க. அப்படியே அடுத்த ஜோடி.
ஆ.
அடுத்து அந்த ஒத்த மாடு மட்டும் இருக்க மாட்டிருக்கு.
ஆ ஆமாங்கண்ணா. கா இது லம்பாடி இன்னும் பல்லு போட.
லம்பாடியிலே பல்லு போடாது, ஒத்த மாடு.
ஆமாண்ணா.
இது என்ன வண்டி பழக்கத்தோட இருக்கா?
எல்லாமே இருக்குதுண்ணா.
அதுல எல்லா பழக்கம் இருக்கு.
இதுக்கு ஆ.
இது என்ன ரேட்டு வருங்க?
அண்ணா இது ஐம்பத்தஞ்சு ரூபா சொன்னேண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு.
ஆ.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது அனுசரித்து பேசிக்கலாண்ணா.
அனுசரிச்சு பேசிக்கலாம்.
ஆ.
சரி, ஓகே. அது அந்த லம்பாடி
அது மலையண்ணா அது.
மலைமாடா?
ஆ.
பாக்குறதுக்கு லம்பாடி சாயல்லையே இருக்கு கலர் எல்லாமே.
ஆ.
மலைமாடு, மலைமாடுலயே நல்லா ஹைட்டு வெயிட்டுமா இருக்க மாட்டிருக்கு.
ஆ.
இது ஒத்த மாடா இல்லை ரெட்டை மாடா?
நிறுத்தமாண்ணா.
இதுவுமே காங்கேயமா?
இல்லைங்கண்ணா, ரெண்டு மலையண்ணா.
ரெண்டு அதுவும் மலையனா?
ஆமாண்ணா.
ஏன்னா பாக்குற காங்கேயம் மாதிரியே இருக்கு. கொஞ்சம் நேர்ந்துக்குது.
மீடியா பார்த்தீங்களா?
இது என்ன வண்டி பழக்கத்தோட இருக்கா?
எல்லா பழக்கம் இருக்குண்ணா.
வண்டி உழவு எல்லாமே இருக்கு.
ஆ எல்லாம் இருக்குண்ணா.
ஆஹ் இது ரெண்டுமே ஜோடியா?
ஆமாண்ணா, ஜோதிண்ணா.
ஆஹ் என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா இது ஒன்று இது சொன்னாங்க.
ஒன்று இருபது.
ஆமாண்ணா.
வண்டி உழவு எல்லாமே இருக்கு. மலை மாடு ரெண்டுமே ஒன்று இருபது சொல்றாங்க. சரி ஓகேம்மா. அடுத்த ஜோடி அவ்வளோதான்.
ஆ சரி. ஆ ஆ பொடி கணக்கு தான்.
அது போக இந்த பொடி கன்றுகளும் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாம்
இதெல்லாம் என்ன ரேட்ல இருந்து வரும்?
ஆ இதா அப்படியே
அண்ணன் தான் அவங்களும் தான் கேட்கணுமா? சரி ஓகே. இந்த இந்த மாதிரி மாடுகள் கன்றுகள் என்ன உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே நம்பர் தர முடியுமா?
வெளியே போயிட்டாங்க. ஆ எண்பதுங்கண்ணா, ஐம்பத்தாறு முப்பத்தொன்று நாற்பத்தொன்று பன்னெண்டுங்கண்ணா.
சொல்லிடுங்க. ம் பதினொன்று. சரி ஓகே, ரொம்ப நன்றி. அது போக வண்டி எருதுகள் வந்து நிறைய வந்திருக்கு. ஓரளவுக்கு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். இதெல்லாமே பெரிய பெரிய வண்டி எருதுகள். ஃபுல்லாக பிஸ்னஸ் போயிட்டு இருக்குங்காட்டி எல்லாம் ரேட் பேசிட்டு இருக்குங்காட்டி அவர் இந்த லெவலில் வண்டிக்கு மாட்டுக்கு சொந்தக்காரங்க. அதனால அப்படியே காமிச்சிட்டு மட்டும் போயிடலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டி எருதுகள் வாங்கணும்னாலும் இங்கே சந்தைக்கு வந்தால் வாங்கிக்கலாம் நண்பர்களே. அப்படியே அடுத்த இதுக்கு போயிடலாம். அது போக தார் பார்க்கரு, கிர்ரு எல்லா ரகமும் வந்திருக்கு இங்கே. இதோ இல்லை மும்முரமாக வேலை பேசிட்டு இருக்காங்க. இப்போ வண்டி எருதுகள் எல்லாமே நிறைய இருக்கு. மும்முரமாக வேலை பேசிட்டு இருக்காங்க, பேசிட்டு இருக்காங்க. அந்த ஜோடி கீழ இருக்கிற ஜோடி இருபது ரூபாய்க்கு என்னமோ தான் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். இங்க வரும்போது ரேட்டு வேற மாதிரி மாறும். அப்படியே காமிச்சிட்டு போயிடலாம். அப்படி இங்க வந்தா ஏய் இது கிராஸ் பிரீட் இருக்கு. இப்படி உள்ள பார்த்தோம்னா ரெண்டு ஜம்மு நிக்குது. லம்பாடியா ஹள்ளிக்காரா? ஹள்ளிக்கார் மாதிரி தெரியல, லம்பாடி மாதிரியும் தெரியல. லம்பாடி ரெண்டு ஜோடி இருக்கு. ஆஹ் எல்லாத்துக்கும் வணக்கம். நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம அந்தியூர் தேர் திருவிழாவில் ஹள்ளிக்காரில் சேர்ற ஒரு ஜோடி காளை கன்றுகள் கொண்டாந்துருக்காங்க. ரெண்டுமே காய் அடிச்சு சீர் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் என்ன ஏதுன்னு தெரியல, அப்படியே கேட்டுருவோம் டீட்டெயிலு. தம்பி தான் கொண்டாந்துருக்கான். ரெண்டு பாக்குறது நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முட்டு இருக்கு. அசால்ட்டா அவன் புடிச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்கான். டேய் டேய் பாத்து.
ஆ புடிச்சுக்கோ.
ஆஹ் ஒண்ணு என்ன ரேட் வருது என்ன ஏதுன்னு கேட்டலாம். தம்பி வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஆஹ் உங்க பேர் சொல்லி ஒரு சின்ன அறிமுகப்படுத்திக்கிங்க.
என் பேர் திலீப்.
திலீப், நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்கள் தோப்பூர்.
தோப்பூர்.
ம்.
ஆஹ் இப்போ வந்து நீங்க ஒரு ஜோடி ம வண்டி எடுத்து வச்சிருக்கீங்க.
ஆமாங்க.
இது எப்படி ஹள்ளிக்காரில் சேருமா பூரணியில சேருமா?
ஹல்லிகர்.
ஹள்ளிக்கார் ஒரிஜினல் லைனேஜா?
ஆ லைனேஜ்.
லைனேஜ். என்ன ரேட்டுமா வரும்?
இது ரெண்டு லட்சம் ரூபா சொல்லு.
ரெண்டு லட்சம் ரூபா.
ஆமாம்.
ஆஹ் ரெண்டு லட்சம் ரூபா சொல்றீங்க. இது ஹள்ளிக்காரங்கிறத எப்படி கேரண்டி சொல்ல முடியும்? இப்போ எதை வச்சு கண்டுபிடிக்கிறது?
நிறம் கொம்பு.
நிறம், கொம்பு, அது போக இந்த காலு, கால் ரோஸ் ஷேடு அடிச்சு வர்றது.
ஆ
இன்னொன்று அந்த ஆசன வாயிலிருந்து எல்லாமே ரோஸ் ஷேடு அடிச்ச மாதிரி வரும். காது மடலு, கண்ணிமைகள், அப்புறம் அந்த குரா டைப்லயே தான் சேம் இதுவும் இருக்கும். ஆசன வாய் பார்த்தீங்கன்னா ரோஸ் ஷேடு அடிச்ச மாதிரி இருக்கும் உள்ள. இதெல்லாமே வச்சு அள்ளிக்காரன்னு கண்டுபிடிச்சிடலாம். இந்த பிரீடு வந்து அதிகமாக கிடைக்காது.
ஆமாம்
சந்தைக்கே வந்து ஒரு ஜோடி ரெண்டு ஜோடி தான் எப்பாச்சும் ஒரு தடவை வரும்.
ஆமாம்.
நீங்க எப்படி ரெகுலரா இது வச்சிருக்கீங்களா?
நாங்கள் ஆமாம், ரெகுலராக வச்சுருக்கோம். மேலே தேரில் வாங்கிட்டு வந்துடுவோம்.
ரெகுலரா வச்சு ஓ தேர்ல வாங்கிட்டு வந்து வச்சு வளர்த்து விற்கிறது.
ஆமாம்,
இப்போ இந்த மாதிரி அள்ளிக்காரில் ஜோடிகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணா கிடைக்குமா?
கிடைக்கும்.
எத்தனை உருப்படி எப்பவுமே கைவசம் இருக்கும்?
அது நாங்கள் வாங்குறத பொறுத்து இருக்கு.
வாங்குறத பொறுத்து இருக்கு.
ம்.
சரி, ஓகே. இந்த ரெண்டுமே வந்து என்ன தேவைக்கோசரம் வச்சிருக்கீங்க நீங்க?
இது உழவு, வண்டி, ரேஸ்.
ம் ம் ரேஸ் இது எல்லாத்துக்குமே எல்லா பழக்கமும் இருக்கு.
ம் இருக்கு.
சரி, ஓகே. இது வந்து எது வந்து ஆக்டிவேஷன் அதிகமா இருக்கு இந்த ரெண்டு மாட்டுல?
ரெண்டுமே ஆக்டிவேஷன் அதிகமாக தான் இருக்கு.
ரெண்டுமே ஆக்டிவேஷன் அதிகமாக தான் இருக்கு.
ஆமாம்.
எப்படி கேட்டாலும் கோல் போடுற. சரி, ஓகே. இப்போ வந்து ரேக்லாக் யூஸ் பண்ற மாதிரி இருந்ததுன்னா என்னென்ன மாதிரி ட்ரைனிங் கொடுத்து வச்சிருக்கீங்க இதுக்கு?
ட்ரைனிங் நம்ம ஓட்டுறதை பொறுத்து இருக்கு.
ஓட்டுறதை பொறுத்து தான். சரி, இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
ஃபைனல் ஒன்று எழுபத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
ஒன்று எழுபத்தஞ்சுனா கொடுக்கலாம்.
ம்.
சரி, ஓகே. அப்புறம் அதே மாதிரி ஒரு சின்ன கேள்வி, லம்பாடி பிரீடுக்கும் இதுக்கு என்ன டிஃப்ரெண்ட்?
லம்பாடி வந்து ஹைட்டு, இது இந்த மாதிரி ஹைட்டு வராது.
இது
அது இது பியூர் வெள்ளை.
பியூர் ஒயிட்ல வரும் மெயின் அள்ளிக்கார் போறாமே.
ம். ஆமாம்
லம்பாடி எல்லாமே கொஞ்சம் கலர் மிக்சிங்ல வரும், சட்டை வந்த மாதிரி வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதை வச்சு சொல்றீங்களா? சரி சரி. இப்போ அதுக்கு இதுக்கு லோடு லோடு தூக்குறது, வெயிட் தூக்குறது அந்த மாதிரி எல்லாம்
அது அது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கும்.
ரெண்டுமே. ஆனா இது ஃபோர்ஸ் வந்து அதிகமா இருக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, அதனாலதான் கேட்குறேன்.
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகே. இந்த இதுலயே வந்து கன்றுகள் வேணாலும் கிடைக்குமா?
கிடைக்கும்.
கிடைக்கா. கன்றுகள்ல என்ன ரேட் வரும் ஜோடி?
அது கண்ணு பொறுத்து இருக்கு.
கண்ணை பொறுத்து இருக்கு.
ம்.
இது ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க இந்த ஜோடி?
ஒன்று எழுபத்தஞ்சுனா கொடுத்துடலாம்.
ஒன்று எழுபத்தஞ்சுனா கொடுக்கலாம். ஃபைனல் அந்த ரேட்டு தான்.
ஃபைனல்.
சரி, ஓகே. அப்படியே ஒரு நடை விட்டு பார்க்க முடியுமா? அப்படியே ஒரு ஓட்ட ஓட்டி காமிங்க. உழவு பழக்கத்துல இருந்து ரேக்லா பழக்கத்துல இருந்து எல்லாமே பழக்கி வச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க.
ஏய்
டேய், ரெண்டு பேருமே சேட்டை சரி சேட்டை பண்ணுவாங்க எல்லாத்துக்கு.
ஏய் ஏய்
அப்படியே நீங்க பிடிச்சி ஓட்டி காமிச்சிருங்க.
சாட்டர் மனம் சீஸ்கின்றோம்.
அது சந்தைக்குன்னு கொண்டாந்துருங்காட்டி கொஞ்சம் மிரள வாங்கலாட்டு இருக்கு. ஆள் நல்லா நெட்டு நீளமா இருக்குங்காட்டி அப்படியே ஒரு ஸ்டெப் வச்சா நம்ம லம்பாடி பிரீடோட ஹைட் வெயிட்ல போகுது. ஏய், பாய்ச்சலுக்கெல்லாம் செமையான பாய்ச்சலா இருக்க மாட்டேங்குது.
ஓ மாம்.
டேய் டேய், அங்க இங்க மாத்தி மாத்தி வளர்ப்புறானுங்க போட்டு. இந்த முள்ளேறி சற்று இருக்கு. ஆள் ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க சந்தைக்குள்ள. வா,
ஓ
போதும் போதும் போதும். சரி ஓகே. இந்த மாதிரி கன்றுகள் வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்றதுக்கு அப்படியே உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க தம்பி.
எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ ஐம்பத்தாறு தொண்ணூத்தேழு எழுபத்தி ரெண்டு.
ஆ ம் தொண்ணூத்தி ஏழு எழுபத்தி ரெண்டு.
ம்.
நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நாங்கள் மாடு வாங்கி தாத்தா பிஸ்னஸ் பண்ணுறாரு, நான் ஸ்கூல் போகிறேன்.
மாடு வாங்கி ஸ்கூலுக்கு போறீங்க. எத்தனை படிக்கிறீங்க?
நைன்த்து.
நைன்த்து. சரி ஓகே. படிப்பு விட்றாதீங்க. அதே மாதிரி நம்ம நாட்டினத்தையும் காப்பாத்துற இதை விட்றாதீங்க. ரொம்ப நன்றிம்மா.
ஆ திலீப்.
உங்க பேரு? திலீப். சரி ஓகே, ரொம்ப நன்றி.
ஆ
நம்பர் சொல்லிட்டீங்களா?
ஆ சொல்லிட்டு எண்பத்தி மூணு டபுள் ஜீரோ ஐம்பத்தாறு தொண்ணூத்தேழு எழுபத்தி ரெண்டு.
மறுபடியும் ஒரு தடவை நம்பர் சொல்லிருங்க. ம் தொப்பூர் ஏரியா.
ஆ தோப்பூர் தோப்பூர்.
சரி ஓகே, தோப்பூர் தோப்பூர்.
ம் ம்.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
அண்ணா ரெண்டு வேற என்ன சொல்றேன்? எண்பது ரூபா சொல்லுச்சு. ஒன்று எண்பது.
வா வா.
நாலு ஆறு.
ஆல் ரவுண்டிங்க, நல்ல பாய்ச்சல் குணம் எல்லாத்து ரெண்டுக்குமே.
ஆம், சால் கட்டிக்கிறேன்.
போதும் போதும், அப்படியே கட்டிடுங்க. ஆய். சரி ஓகே. இந்த மாதிரி காளைகள் இருந்தா அவரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிங்க நண்பர்களே.